Hello friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான ஒரு சூப்பரான வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்மளோட காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் இது ரெண்டத்தையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. நல்லா கிள்ளிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதே சமயத்தில் கறிகிராமையும் பார்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். பொறுமையாக தீயை வந்து மிதமாகவே வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கருகிராமல் நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை மணமெல்லாம் நல்லா போய் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்துகிட்டு அது வந்து நீல நீல வாக்கில் நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டு அதை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நார்மலாக நம்ம கத்திரிக்காய் வறுவல் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிற அந்த அந்த வறுவல் மாதிரி இதை நார்மலாக நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. நல்லா எண்ணெயிலே வதங்கி வரும். தேவைப்பட்டால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு இது வேக விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே வெந்து வந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் வேகாத மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இது நல்லா வேக விட்டுக்கலாங்க. அது வெந்துட்டுருக்க அதே கேப்பில் ஒரு சின்ன ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு பல் அளவுக்கு பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா துருவின தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்மளோட ஆல்ரெடி வந்து பட்டை மிளகா பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் போல் மட்டும் காரத்திற்கேற்ப வரமிளகா தூள் உள்ள சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. கொஞ்சம் இந்த பருப்பருன்னு கோர்ஸில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி ரொம்ப பவுடராக போயிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பரவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கத்திரிக்காயெலாம் சூப்பராக வெந்து வந்தாச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெயிலே சூப்பராக நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ இது நல்லாத்தையும் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த பொடியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பொட்டு கடலை அந்த பொடியும் உள்ள ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீதமுள்ள உள்ள பொடியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து வெண்டைக்காய் வறுவல் இல்லை கத்திரிக்காய் வறுவல் எது என்ன எப்போவாச்சும் நம்ம செய்யும்போது இந்த மாதிரி இந்த தேங்காய் பொடி யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்மளுக்கு தேவையான அளவு உள்ள சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான ஒரு அட்டகாசமான வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நார்மலாக நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் வறுவல் செய்யும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி சேர்த்து செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்குங்க. நல்லா அந்த பூண்டோட வாசமும் சேர்த்து ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். கத்திரிக்காவும் முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயிலே வேக விட்டுக்கலாங்க. ரொம்ப குழஞ்சி போச்சுன்னா அப்புறம் வந்து ஒரு மாதிரி நல்லா பச்சடி மாதிரி ஆயிரும். ரொம்ப குழைய விடாமல் நல்லா வேக விட்டு இந்த மாதிரி குக் பண்ணி சூப்பராக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்போவுமே உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு என்றைக்குமே கொடுங்க. மறக்காமல் இந்த இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றிங்க.